பெண்கள்னால் சும்மாவா? காய் இருந்தால் மட்டும்தான் குழம்பு வைப்போமா? நாங்களாம் காய் இல்லைனாலுமே சூப்பராக சாம்பார் வச்சு அசத்துவோம். அப்படி தானேங்க? வாங்க நம்ம காய் இல்லாமல் எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து வாணல் அடுப்பில் வச்சுட்டு வாணல் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டேன். நறுக்கி வச்ச 2 பெரிய வெங்காயம், 3 வரமிளகாய், கொஞ்சமாக வந்து சோம்பு இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் இதோட ஆட் பண்ணிட்டு 2 கட் பண்ணி வச்ச தக்காளியை வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டேன். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து ஒரு பக்கம் நம்ம ஆற வச்சுட்டு கட் பண்ணதெல்லாம் எடுத்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், நமக்கு பதமாக ரெடி ஆகிடுச்சு. மறுபடியும் நம்ம வந்து வாணலை வந்து அடுப்பில் வச்சுட்டு வாணல் காஞ்சதும் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்து கடுகுக்கு அப்புறம் 2 வரமிளகாய் கிள்ளாமல் அப்படியே போட்டு தாளிச்சிக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அரைச்ச விழுதை இதோடு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து காரம் அதிகமாக இருக்காது. நமக்கு சூப்பராக டேஸ்ட்டான ஒரு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஒரு சாம்பார் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங். Thank you.